அனைவருக்கும் வணக்கம். இப்போ Swasam பதிப்பகம் நடத்தக்கூடிய இன்னொரு ஜூம் புத்தக மீட்ல நம்ம இருக்கிறோம். பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம பேச போற புத்தகம் ஸ்ரீமதி எழுதின ராய சிம்மாசனம் வரலாற்று நாவல். இந்த புத்தக கண்காட்சியில ஓரளவு நன்றாக பேசப்பட்ட புத்தகம் அது. இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்யறதுக்கு கிருஷ்ணகுமாரி, பரதன் கரிகாலன் ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. அவங்கள பத்தி ஒரு சின்ன அறிமுகம் முதல்ல. கிருஷ்ணகுமாரி அடிப்படையில் ஒரு கவிஞர். நிலவொளியும் உன் நினைவுகளும் அப்படின்ற ஒரு நூலையும், கடலை தேடும் அலைகள்ன்ற கவிதை நூலையும் எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பல நிகழ்ச்சிகளை அவங்க தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க, பட்டிமன்றங்கள்ல பேசியிருக்கிறாங்க. ஸோ நிறைய அனுபவம் உள்ளவர் அவங்க வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க சென்னை வானொலி நிலையத்தை ஹாய் சிநேகிதியன்னு ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு கவிதையெல்லாம் வாசிச்சிருக்கிறாங்க. பல போட்டிகள்ல கலந்துக்கிட்டு பரிசுகள்லாம் வென்றிருக்காங்க. அவங்களை வருக வருக என Swasam சார்பாக வரவேற்கிறேன். அதே மாதிரி இன்னொரு எழுத்தாளர் பரதன் கரிகாலன். அவர் வந்து அடிப்படையில ஒரு மருத்துவத்துறையில் நிர்வாக அதிகாரியா இருக்கிறாரு. மையமா வச்சு செந்தனல் காடு அப்படின்ற ஒரு நாவலையும் எழுதியிருக்கிறாரு. இப்போ ருத்ர தாண்டவம்னு பாண்டியர்களை மையமா வச்சது, பாண்டியர்களின் ருத்ர தாண்டவம் அப்படிங்கிற ஒரு நாவல் போல எழுதியிருக்கிறாரு. அது சீக்கிரமே வெளியே வரப்போது. அவரையும் வருக வருகன்னு வைக்கிறேன். சோ இந்த நாவல் ஸ்ரீமதி பத்தி உங்களுக்கு ஏற்கனவே ஒரு 17 நாவல்கள் எழுதியிருக்கிறாரு. 18வது நாவல் நினைக்கிறேன், அல்லது 17வது நாவல் நினைக்கிறேன். Swasam பதிப்பகம் கொண்டு வந்திருக்கக்கூடிய முதல் நாவல் இது. கொஞ்சம் பெரிய நாவல். பொதுவாகவே இந்த கிருஷ்ணதேவராயர் மையமா வச்சு அடிப்படையா வச்சு எழுதப்பட்ட நாவல்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிற முதல்ல என்ன பண்ணுவோம். அதே வந்து நம்ம புத்தக கண்காட்சியிலையுமே நல்லா தெரிஞ்சது. அதனாலதான் அந்த நாவலை பத்தி, அந்த நூலை பத்தி இன்னும் நிறைய பேர் பேசினா நிறைய பேர் சென்றடைங்கிறதுக்காக தான் இந்த கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கிறோம். முதல்ல இந்த நாவலை பற்றி பேசுமாறு கிருஷ்ணகுமாரி அவர்களை அழைக்கிறேன். கிருஷ்ணகுமாரி, நீங்க முதல்ல பேசுங்க.
நன்றிங்க, மிக்க நன்றி. அனைவருக்கும் அரங்கு நிறைந்த ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு என் அன்பின் வணக்கம். எழுத்தாளர் ஸ்ரீமதி அவர்களின் 14வது வரலாற்று நாவல் ராய சிம்மாசனம் Swasam பதிப்பகத்தின் வெளியீடாக சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்டது. மாமன்னர் கிருஷ்ணதேவராயரின் வாழ்க்கை வரலாற்றை தழுவி எழுதப்பட்ட நாவல் இது. 725 பக்கங்களுடைய நூலுக்கு 7-8 நிமிடங்களில் விமர்சனம் என்பது சாத்தியமா? சாத்தியம்தான். எழுத்தாளர் ஸ்ரீமதி அவர்களின் வாசகர்களுக்கு இது நிச்சயமாக சாத்தியம். இவருடைய எழுத்தில் உள்ள எளிமையும் ஆழ்ந்த புலமையும் அசாத்தியமான கற்பனை வளமும் இவரது பலம். இவரது வாசகர்கள் இவரது மிகப்பெரிய பலம். வாசகனாய் ராய சிம்மாசனம் நூலை அறிமுகம் செய்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மாமன்னர்களின் மணிமுடி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டதா, முட்களால் தைக்கப்பட்டதா, நவரத்தினங்கள் பதித்ததா, நயவஞ்சகத்தால் பின்னப்பட்டதா, சிம்மாசனங்கள் நிரந்தரமா, குண்டு குழிகள் நிறைந்தனவா? சரித்திரத்தை ஆராய்ந்து வரலாற்று இடங்களுக்கு பயணித்து கிருஷ்ணதேவராயரின் வாழ்வை மையக்களமாக கொண்டு சுவாரஸ்யமாக சொல்கிறார் எழுத்தாளர் ஸ்ரீமதி. சந்திர குலத்தில் உதித்த விஜயநகரத்து சூரியன் கிருஷ்ணதேவராயர். மக்கள் போற்றி புகழும் மாவீரர். அரிவாள் போன்ற மீசை, பகைவனும் இவர் மீது கொள்வான் ஆசை. மக்கள் பணியே மகேசன் பணி, மகா மந்திரி அப்பாஜியே இவரின் ஏணி. அரண்மனையை சூழ்ந்திருந்தது வானை உரசும் கோட்டைகள் மட்டுமல்ல, சூழ்ச்சிகளுக்கும் வஞ்சகங்களுக்கும் இங்கு குறைவல்ல. 12 மனைவிகள் ராயருக்கு, வாரிசை கொலை செய்ய எண்ணம் வந்தது அதில் ஒரு தேவிக்கு. காட்டில் வாழும் விலங்குகளில் மானும் உண்டு, பாம்பும் உண்டு. அவைகளை இனம் காணுவது எளிது. நாட்டில் உள்ள மனிதர்களில் நல்லவரையும் தீயவரையும் இனம் காண்பதோ அரிது. வஞ்சகர்களின் பாசறையில் வாசம், காதலியை துறக்க வேண்டிய சாபம், மகனை பிரிந்து வாழ வேண்டிய சோகம், நம்பியவர்கள் எல்லோரும் செய்த துரோகம். சிம்மாசனங்களில் அமர்வதும் தொடர்வதும் எளிதல்ல. அரசியல் சதிகள், அதிகார போட்டிகளில் நிகழ்ந்த படுகொலைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. சதி திட்டங்கள் இங்கு ஏராளம். போரில் சண்டையிட்டு உயிரை துறக்கும் மன்னர்கள் கொஞ்சமே, கொஞ்சம் பேசு உறவுகளின் வஞ்சகத்தால் மாண்டவர்கள் இங்கு அதிகமே. போரில் சண்டையிட்டு உயிரை துறக்கும் மன்னவர்கள் கொஞ்சமே, கொஞ்சி பேசும் உறவுகளின் வஞ்சகத்தால் மாண்டவர்கள் இங்கு அதிகமே. பக்கங்கள் திருப்ப திருப்ப பல திருப்பு முனைகள், ராயரை குறிப்பார்க்கும் பல கூர்வாள்களின் முனைகள். வரலாற்று நாவலா, துப்பறியும் நாவலா, மர்ம நாவலா, பல முடிச்சுகளை அவிழ்க்கிறார் ஆசிரியர். நூலோடு ஒன்றி போகிறார்கள் வாசகர்கள். அட்டைப்படம் ஓவியரின் தூரிகை வர்ணம், கதையை அழகாய் பிரதிபலிக்கும் கைவண்ணம். மேக வெடிப்பாய் கொட்டும் வர்ணனைகள், ஓடிக்கொண்டிருக்கும் நதி என தொய்வில்லாத எழுத்து நடை. காட்சிகளை கண்முன்னே நிறுத்தும் திறமை, இது இவருக்கே உரிய பெருமை. துன்பங்களிலிருந்தும் துரோகத்தின் நிழலிலிருந்தும் தன்னை விடுவித்துக் கொள்ள துங்கபத்திரை ஆற்றில் இறங்குகிறார் கிருஷ்ணதேவராயர் ஒரு பக்கம், மறுபக்கம் ஆற்றில் இறங்கினார் அப்பாஜி. 64 தூண்கள் கொண்ட நினைவு மண்டபம் எழுப்பி ராயரின் பெருமைகளையும் அருமைகளையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது விஜயநகரம்.
மகாமந்திரி அப்பாஜி விசுவாசியா விஷவாசியா? தமையன் அச்சுதன் அரியணையை வென்றானா வீழ்ந்தானா? விஸ்வநாதன் பெற்ற மகனா பெறாத மகனா? ராயரின் மகன் யார்? அவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா? ராயருக்கு பின் அரியாசனத்தில் அமர்ந்தவர்கள் யார் யார்? எல்லாம் தெரிந்து கொள்ள, நம் வரலாற்றை புரிந்து கொள்ள படியுங்கள் ராய சிம்மாசனம். வாசகர்களின் மனதில் என்றென்றும் திண்ணமாய் உண்டு இந்நூலுக்கு அரியாசனம். வரலாற்று நாயகன் ஸ்ரீமதி, இவரை படைப்புலகம் நிறைய கொண்டாட வேண்டும் என்பதே நீதி. இந்த நல்வாய்ப்பை எனக்கு அளித்த எழுத்தாளர் ஸ்ரீமதி அவர்களுக்கும் Swasam பதிப்பகத்திற்கும் அழைப்பினை ஏற்று நிகழ்வில் கலந்து கொண்ட என் அன்பு தோழமைகள் அனைவருக்கும் என் அன்பின் நன்றிகள். ராய சிம்மாசனம் நூல் பெருவாரியாக வெற்றியடைய உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல நூறு வரலாற்று நாவல்கள் ஆசிரியர் எழுத வேண்டும் என்றும் அதற்கு வரலாற்று நாயகர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் என்றும் வாழ்த்தி வணங்குகிறேன். நம் வரலாறு நம் பெருமை. நன்றி, வணக்கம்.
நாவல் விமர்சனத்தையே ஒரு கவிதை இடையில கவிதை மாதிரி சொன்ன உங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ அடுத்து நம்ம பேச போறது பரதன் கரிகாலன். அவரை பேசுமாறு அழைக்கிறேன். பரதன் கரிகாலன், நீங்க பேசுங்க. அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. எந்த ஐடி இருக்கீங்கன்னு தெரியல, அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
இங்க வந்து பவர் கட்டுங்கிறதுனால சரியான அந்த வெளிச்சம் இல்லை. நான் பேசுறது கேக்குதுங்களா?
பேசுறது கிளியரா இருக்கு. நீங்க முகம் ஓரளவு தெரியுது, நீங்க பேசுங்க.
ஓகே, வணக்கம். இந்த ராய சிம்மாசனம் நாவலை அறிமுகம் செய்யறதுல நான் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாவல் வந்து வழக்கமா நான் ஒரு நாவலை படிக்கும் பொழுது அந்த நாவலின் மைய கதாபாத்திரமாக படிப்பது எனது வழக்கம். அப்படிதான் ராயசிம்மாசனம் நாவலை நான் படிக்க ஆரம்பித்தேன். இந்த நாவல்ல கிருஷ்ணதேவராயரை பற்றி மிக அருமையாக அனைவருக்கும் புரியும் வகையில எழுத்தாளர் ஸ்ரீமதி அவர்கள் அந்த நாவலை படைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் நம் கண் முன்னே வந்து பேசுவது போல் இருப்பது அந்த நாவலுக்கு கூடுதல் ஒரு பலமாக இருக்கின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சினிமா படம் நம்ம பார்ப்பதற்கு அது அந்த காட்சிகள் வந்து நம்ம உடனடியா நம்மளை வந்து கிரகிச்சிரும். அந்த அந்த காட்சிகள் தான் நம்ம மனதில் பதிஞ்சிரும். ஆனால் ஒரு நாவலின் வெற்றி அப்படிங்கிறது அந்த எழுத்தாளருடைய அந்த அந்த நடை வடிவம் வந்து வாசகர்கள் மனதில் காட்சியாக தெரிவதுதான் வெற்றி. நான் அப்படித்தான் பாக்குறேன். ஒரு ஒரு காட்சியும் பிரம்மாண்டமும் அப்படியே வந்து காட்சியா நம்ம கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார் எழுத்தாளர் ஸ்ரீமதி அவர்கள்.
இதில் குறிப்பாக சொல்ல போனால் கதாபாத்திரங்களான விஸ்வநாதன் அந்த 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 பாத்திரமாக இருந்தாலும் சரி, காஞ்சனை, சம்பாவதியினுடைய அறிமுகமும் சரி, மிக பிரம்மாண்டமா இருந்தது. அவங்களுடைய அந்த ஒரு சக்தி, அவங்களுடைய விசித்திரமான அந்த குணநலன்கள், இறுதி வரை அவங்க வந்து அந்த விஸ்வநாதனுக்கு வந்து காப்பாளரா இருந்து கடைசி வரைக்கும் கொண்டு போறது, அப்பாஜியினுடைய பல தந்திரங்கள், வரிசையான ஒரு ஒரு முடிச்சுகளும் கொடுத்து இறுதி பக்கங்களில் அந்த முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்திருக்கிறார் எழுத்தாளர் அவர்கள். மிக சிறப்பாக இந்த நூலை வந்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த கிருஷ்ணதேவராயருங்கிற மாமன்னரை பற்றி பொதுமக்களுக்கு கொடுத்ததற்கு எழுத்தாளர் ஸ்ரீமதி அவர்களுக்கு நான் முதலில் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி 700 பக்கங்கள் அப்படின்னு ஒரு மலைப்பா இல்லாம, ஒரு சலிப்பு இல்லாம முதல் பக்கத்தில் நீங்கள் தொடங்க தொடங்க ஆரம்பித்தவுடன் இறுதி பக்கம் வரைக்கும் உங்களை எழுத்தாளர் அவர்கள் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார் என்பது சின்னம். அதனால் வாசகர்களாகிய அனைவரும் இந்த நாவலை வாங்கி படித்து மாமன்னர் கிருஷ்ணதேவராயரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். எழுத்தாளரின் நடை பற்றியும் அவருடைய அந்த கவிதைத்துவத்தை பற்றியும் அந்த ஒரு முதலில் பேசிய சகோதரி மாதிரி இது வந்து ஒரு ஒரு வரலாற்று நாவலையும் தாண்டி ஒரு ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரி கூட பண்ணியிருக்கிறாங்க. அப்ப ஒரு வரலாற்று நாவல்ல இந்த அளவுக்கு பண்றதுங்கிறது ரொம்ப அசாத்தியமானது. அதனால் எனக்கு எழுத்தாளருக்கும் Swasam பதிப்பகத்தாருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி. இப்போ ஸ்ரீமதி உங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு கேள்விகள் மாதிரி இருக்கீங்களா? அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. ஸ்ரீமதி இருக்கீங்களா?
கேக்குதா சார்? நான் பேசலாமா? இருக்கேன் இருக்கேன் சார், இருக்கேன்.
நீங்க பேசுறது கேக்குது. முதல்ல இந்த நாவல் ஒரு 700 பக்க நாவல், 700 பக்க நாவல் எழுதும்போது மக்கள் மத்தியில வந்து எப்படி இது ரிசப்ஷன் இருக்கும் அப்படின்னு எப்படி நினைக்கிறீங்க? ஏற்கனவே கூட நீங்க பெரிய நாவல் எழுதியிருக்கீங்க, எப்படி இருக்கும்னு யோசிச்சீங்க?
ஆமா,
700 பக்க நாவல் மக்கள் மத்தியில போகுமா, அது இருக்குமான்னு எப்படி நீங்க முடிவெடுத்தீங்க? அது எப்படி இருந்தது? அதை கொஞ்சம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாகவே இத்தனை பக்கம் தான் எழுத போறோம்னு எந்த நாவலையுமே நம்ம முடிவு பண்றது இல்லை. அந்த கதையும் கதைக்களமும் அதற்கான பக்கங்களை தேர்வு செய்கிறோம். அப்படிதான் கதை எழுதுறது. இன்னொன்னு, இதற்கு முன்னாடி நான் 700 பக்கத்துக்கு மேல நான் எழுதியிருக்கேன்றதுனால அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடமோ இல்லை விற்குமோ என்ற கேள்விக்குறியில. அடுத்ததா வந்து நான் Swasam வரும்போது உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்ன ஒரு விஷயம், கதைக்கு அது எத்தனை பக்கம் வந்தாலும் நீங்க எழுதுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு.
நல்லாவே போச்சு. இதுல எந்தவித எனக்கு முரணும் தெரியல. இது போகுமா போகுமா போகாதான்ற சிந்தனையே கிடையாது. எந்த ஒரு புத்தகமும் அது என்ன கேட்குதோ அதை கொடுக்கணும்னு தான் எழுதுறோம். புத்தகங்கள் இன்று மட்டுமே விற்கக்கூடிய அந்த விற்பனையை வைத்து அந்த புத்தகம் நல்லா போனதா இல்லையான்னு காலம் கடந்து அந்த வரலாறு நிற்கணும் அப்படின்றது தான் முடிவு. அதற்காக அது எத்தனை பக்கங்கள் கடந்தாலும் அதை எந்தவித சமரசம் இல்லாம எழுதணும். அதுதான் வரலாற்று நாவலுடைய தத்துவமா நான் நினைக்கிறேன்.
ஓகே.
உங்க வாய்ஸ் கேட்கல சார்.
இப்போ இந்த அன்மியூட் பண்ணாம பேசிட்டேன். ஓகே, இப்போ இந்த பத்தி எழுதணும் அப்படின்னு ஏன் முடியும், கிருஷ்ணதேவராயரை பத்தி எழுதணுன்ற ஐடியா உங்களுக்கு எங்கேருந்து ஆரம்பிச்சது, எப்படி அதை எழுதணும்னு முடிவு பண்ணீங்க?
முன்னுரையில நான் சொல்லியிருப்பேன். உண்மையில சொல்லணும்னா வெளிப்படையா சொல்றேன், நான் விஸ்வநாத நாயக்கரை பத்தி எழுதுறதா இந்த கதையை ஆரம்பிச்சு. இது எங்க இருந்து தொடங்குறது அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணதேவராயுடைய அடிப்படையில தான் இந்த கதையை தொடங்குற மாதிரி இருந்தது. ஆனா பொதுவா எழுத்தாளர்கள், நீங்க ஒரு எழுத்தாளர் தான் தெரியும், நம்ம ஒரு முடிவு பண்ணி கதைக்களத்துல போவோம். ஆனா கதை நம்மள ஒரு பக்கம் இழுத்துட்டு போகும். அப்படிதான் இந்த கதையை என்னை இழுத்துட்டு போச்சு. விஸ்வநாத நாயக்கர் கதையாக ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து கதைக்களம் அதுவல்ல. கிருஷ்ணதேவராயரை பத்தி முதல்ல சொன்னா மட்டும்தான் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நாயக்கர்களை வந்து மக்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும்னு இந்த கதை சொல்லுச்சு. அப்படிதான் இது வந்து விஸ்வநாத நாயக்கர்ல இருந்து கிருஷ்ணதேவராயருக்கு மாறுச்சு இந்த கதைக்களமே. 700 பக்கங்கள். இன்னும் இது படிச்சவங்க சொன்னது வந்து கபிலன் இருக்காரு, இதுல கலந்து கொள்ள ராமநாதன், நிறைய பேர் படிச்சவங்க சொன்னாங்க இது இன்னும் 2-3 பாகங்களுக்கு செல்லக்கூடிய கதை, நீங்கள் வந்து இதை சுருக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்டா கூட சொன்னாங்க. ஆனா மிக வேகமாக முடிந்து விட்டது இந்த கதை அப்படின்னு சொன்னாங்க. இது காரணம் விஸ்வநாத நாயக்கர்ல ஆரம்பிச்ச கதை நேரா கிருஷ்ணதேவராயர் அடிப்படையா கொண்டு தொடங்கணும்னு ஆரம்பிச்சு. ஆனா கிருஷ்ணதேவராயர் அடிப்படையும் அடிநாதமும் அதுவே வந்து கட்டடமா எழும்பி அதுவே முடிஞ்சிடுச்சு அந்த கதை. இன்னும் விஸ்வநாயக்கருக்குள்ளேயே நம்ம போகல கதைக்குள்ள. மதுரை நாயக்கருடைய முதல் நாயக்கரான விஸ்வநாயக்கரை பத்தி எழுதுன்றதுதான் இதோடைய தீம். ஆனால் நடந்தது கிருஷ்ணதேவராக நடந்தது. இது வந்து கிருஷ்ணதேவருடைய அருளாவே நான் நினைக்கிறேன்.
இன்னொரு ரெண்டு மூணு கேள்வி, சின்ன சின்ன கேள்வி. இந்த நாவலுக்கான ப்ரிப்பரேஷன் எந்த அளவுக்கு இருந்தது, நீங்க எப்படி பண்ணீங்க? ஏன்னா அரசர் காலத்து நாவல் எழுதுறதுங்கும் போது அதற்கான ஆதாரங்களை நீங்க பார்க்கணும், கல்வெட்டுகளை படிக்கணும். அதாவது ஒரு சின்ன ஆதாரமா இருந்தா கூட அதை பேஸ் பண்ணி நீங்க பெரிய அளவுல கற்பனைகளை எழுதுனா கூட ஆதாரம்ங்கிறது அடிப்படையில் இருக்கணும். இதுல இதுக்கு நீங்க இந்த உங்க ப்ரிப்பரேஷன் எந்த அளவுக்கு இருந்தது இந்த நாவலுக்கு?
உண்மையை சொல்லணும்னா நான் இதுக்கு முன்னாடி கௌரவ பதிப்பத்துல எழுதி வரைக்கும் ப்ரிப்பரேஷன் ஒரே மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஆனா இந்த நாவல் நான் Swasam கொடுக்க போறேன்னு தெரியுது. ஆனா நான் இது வரைக்கும் எழுத நாவலே மிகவும் சிரமப்பட்டு நிறைய விஷயங்களை தேடி தேடி எழுத நாவல் வந்து இந்த ராயசிம்மாசனம். உண்மையிலே சொன்ன கிருஷ்ணதேவரை பத்தி நிறைய வாய்மொழி வரலாறு இருக்கே தவிர உங்களுக்கு கரெக்டான அந்த ஒரு தரவுகள் இல்லைன்றதுதான். ஏன்னா இது வரைக்கும் படிச்சு இருக்கலாம் மேபி, ஆனா எனக்கு கிடைக்கலையா அப்படின்னு தெரியல. ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க கிருஷ்ணதேவரை பத்தி ஒரு சரியான தகவல் இல்லை, அது முரண்கள் நிறைய இருந்தது. இந்த கதையிலே சொல்லுவாங்க, கிருஷ்ணதேவராயர் வந்து அரச குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு ஒரு புத்தகத்துல இருக்கு. இல்ல இல்ல அவர் அரச குடும்பத்தை சார்ந்தவர் ஒரு புத்தகம். அடிப்படையிலே நிறைய கருத்து முரண்களோடையே தொடங்கப்பட்ட கதை இது. வரலாற்றுல அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் பின்னி வச்சிருக்காங்க. இந்த வரலாற்றுல இந்த ராய சிம்மாசனத்துல இருக்கக்கூடிய இந்த கதைக்களத்தை அமைக்கிறதுக்கு நான் பெரும் பாடுபட்டேன். இது பின்னாடி இருக்க புத்தகங்கள்லாம் சிலலாம் அச்சிலேயே இல்லை. நான் இணையத்துல தேடி எங்கெங்கிருந்தோ புடிச்செல்லாம் எடுத்து இந்த கதையை நம்ம வந்து ஒரு வடிவமைப்பு கொண்டு வந்தோம். ஆனா என்னன்னா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு இந்த கதையா படிக்கும் பொழுது, இப்போ இதுக்கு முன்னாடி பேசின பரதன் கரிகாலன் கிருஷ்ணகுமாரி சொன்னது போல இது ஒரு அழகான கதைக்களமா அமையறதுக்கு இதுக்கு எடுத்துக்கொண்ட காலமும் நம்ம சிரமமும் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சது. கடைசியில் அவுட்புட் நல்லா கிடைச்சது. நிறைய கல்வெட்டுகள் இதை சார்ந்த கல்வெட்டு ஆய்வாளர்கள்கிட்டையும் இதை சார்ந்த அந்த கிருஷ்ணதேவராயர் சார்ந்த விஸ்வநாயக்கர் சார்ந்த சில கல்வெட்டுகளை வந்து நான் வந்து அதை சார்ந்த மனிதர்களிடையே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதை கடந்து இந்த நாயக்கர்களை பற்றிய அதே மாதிரி ராயர்களை பற்றிய சில புத்தகங்கள் இப்ப இல்லை நம்ம பதிப்புல. ஆனா ஏற்கனவே 1900 அந்த 1940 30களை எழுதக்கூடிய புத்தகங்கள் மின்னூல் வடிவாக கிடைச்சு அதை அடிப்படையாக கொண்டு இப்ப குடைவாய் பாலசுப்ரமணியம் போன்றவர்களை எழுது இந்த நாயக்கர்கள் பத்தி எழுதின புத்தகங்களை கொண்டு இந்த கதையை வடிவமைச்சு
அடுத்த நாவல்ல என்ன விஷயம், என்ன பண்ண போறீங்க, அதை பத்தின யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? என்ன மாதிரி பிளான்ல இருக்கீங்க?
கதையை தொடங்கியாச்சு சார். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக அதுக்காக தரவுகள் சேகரிச்சு ராஜேந்திர சோழரை பத்தி என்னுடைய கேக்குதா? கேக்குதா? யாராவது உறுதி என்னுடைய குரல் கேக்குதா? யாராவது உறுதி?
கேக்குது கேக்குது.
சாரி சார், இங்க கட்டாச்சு. ராஜேந்திர சோழருடைய கடார படையெடுப்பை கதைக்களமா கொண்டு அடுத்த நாவலை வடிவமைச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து ஏற்கனவே எழுதின கதை தான் சொல்லுவாங்க. ஆனா இதுல ஒரு எல்லாரும் சொல்ற அதே மாறுபட்ட கதை அப்படின்னு சொல்றது, இது உண்மையாவே ஒரு மாறுபட்ட கதைக்களத்தை எடுத்திருக்கோம். அதாவது எல்லாரும் வந்து இங்க இருந்து ஆரம்பிப்பாங்க, கடாரத்துல போன போரை மட்டும் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம இங்க சோழ தேசத்திலிருந்து எப்படி அத்தனை கலைங்களோட கடாரத்தை நோக்கி சென்றார்கள், அந்த பயணத்தை மையக்கருவா வச்சு அடுத்த கதையை புனைவோட சேர்த்து எழுதி
கபிலன் ஒரு வார்த்தை பேசிடுவோம். கபிலன் லைன் இருக்கீங்களா? அன்மியூட் பண்ணிக்கோங்க.
இருக்கேன் சார்.
கபிலன், இந்த நாவலை நீங்க எடிட் பண்ணீங்க, படிச்சீங்க. இந்த நாவல் பத்தி சுருக்கமா ஒரு நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷத்துக்குள்ள உங்க கருத்தை சொல்லுங்க. கபிலன் அன்மியூட் பண்ணுங்க. கபிலன் அன்மியூட் பண்ணுங்க. கபிலன் அன்மியூட் பண்ணுங்க.
சரிங்க சார், நாவலை படித்தேன்.
சொல்லுங்க.
வாய்ப்புக்கு முதல்ல நன்றிங்க சார். நாவலை படித்தேன். படிக்கும்பொழுது உண்மையிலேயே நான் வியந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தற்காலத்துல வந்து தமிழ்ல இவ்வளவு ஒரு புலமை மிக்க ஒரு எழுத்தை நான் பார்க்கல. உண்மையிலே அதற்கு முதல்ல ஆசிரியருக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மிக அற்புதமாக என்ன பண்ணியிருந்தாருன்னா எழுதியிருந்தாரு. அவருடைய தமிழ் அவ்வளவு சிறப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நல்ல கற்பனை வளம் இருந்துச்சு. மிக சிறப்பா இந்த நாவலை எழுதியிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடித்த கதாபாத்திரம்னு சொன்னீங்கன்னா ஜெகன்மோகினியா தான் நான் சொல்லுவேன். ஜெகன்மோகினியினுடைய அந்த கதாபாத்திரங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு வார்ப்புன்னு தான் சொல்லணும். மிகச் சிறப்பா அந்த கதாபாத்திரத்தை வடிவமைச்சு ஆசிரியர் திரு ஸ்ரீமதி அவர்கள் எழுதியிருந்தாரு. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா இது எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். கண்டிப்பாக அதுலயும் வந்து வரலாற்றின் மீது நாட்டம் கொண்ட அனைவரும் படிக்கிறது ஆக சிறந்த புத்தகம். ஆசிரியருக்கு அடுத்த கட்ட நாவலை எழுதுற அந்த ப்ரிப்பரேஷன் இருக்கிறாரு. அவருக்கு அதற்கும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறார்.
நன்றி. ஸ்ரீமதி, இன்னும் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட. முதல்ல பேசும்போது சொன்னாங்க, ஒரு பழனி பேசும்போது தெளிவா சொன்னாரு, இது ஒரு சினிமா மாதிரி ஒரு பிரம்மாண்டம் இருந்தது அப்படின்னாரு. சோ அதை எப்படி அதை விஷுவலைஸ் பண்ணி நீங்க அப்படி வரணும்னு நினைச்சு எழுதுனீங்களா, இல்ல ஒரு அரசர் காலத்து நாவல்ங்கிற போது தொடர்ந்து எழுதும் போதே அப்படி ஒரு வடிவம் வந்தது, ஒரு ஃபிலிமினஸ் எப்படி அதுக்கு கிடைக்குது?
பொதுவா சார் நான் எல்லா வரலாற்று நாவலாசிரியர்களுக்கு இந்த இளம் தலைமுறை சில பேர் இதை கலந்துருக்காங்க, எல்லாருக்கும் சொல்றது, ஒரு கதை சொல்வதுன்றது வேறு, கதை எழுதுவது வேறு. இது ரெண்டுத்துக்கும் வந்து நிறைய பேருக்கு புரியாம கதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம எழுதும் போதே நான் எப்பவுமே எந்த கதை எழுதினாலும் ஒரு அத்தியாயம் எழுதும்போது ஒரு காட்சியா மனசுல நினைச்சு அந்த காட்சியை அந்த பக்கத்துல கொண்டு வரணுன்றதான் என்னுடைய முதல் முனைப்பாவே இருக்கு எழுத்துல. எந்த வித ஒரு கதாபாத்திரம் வடிவமைப்பாகவும் அந்த கதாபாத்திரமும் அந்த கதையும் வாசிக்கக்கூடிய வாசகர்களுக்கு கண் முன்னே காட்சியா விரியணும். இதான் நான் வந்து என்னுடைய இளம் தலைமுறைகளுக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நானும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்து ஒரு எழுத்து கதையை நகர்த்தணும்னு கதையை எழுதாதீங்க, ஒரு காட்சி அது நிக்கணும். அந்த காட்சியை வந்து படிக்கிறவங்களுக்கு கண் முன்னாடி காட்சியா விரியணும். அதுதான் நிறைய பேர் சொல்றாங்க, உங்களுக்கு சினிமா மாதிரி நமக்கு தெரியுது காட்சியா விரியுதுன்றது. நான் எழுதும் போது எனக்கு காட்சியா விரியணும். நான் திரும்ப படிப்பேன். ஒரு அத்தியாயம் எழுதி முடிச்சப்ப திருப்பி படிக்கும் போது அது எனக்கு வெறும் எழுத்தாகவோ இல்ல ஒரு கதை சொல்ற மாதிரி இருந்தா அதை நான் அப்படியே டெலீட் பண்ணி நிறைய வாட்டி போட்டிருக்கேன் இந்த லேப்டாப்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அது காட்சியா என் கண் முன்னாடி விரிஞ்சா மட்டும்தான் சரியான அத்தியாயம், அது சரியான நகர்வா இருக்கும். காட்சியா எனக்கு தெரியலன்னா அந்த இடத்தை நானே எனக்கு பூரணமா இருக்காது, நான் அதை கடக்கவே மாட்டேன். இது சரியில் நிறுத்திடுவேன். இது என்னோட எல்லா கதைகளுமே என்னுடைய மைய நோக்கமே அது காட்சி தான். நீ ஒரு 50 அத்தியாயம் இருக்குன்னா 50 அத்தியாயம் 50 காட்சிகள் தான். இப்ப நம்ம எப்படி சினிமால 14 ரீல் நம்ம இருக்குமோ அந்த மாதிரி இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரீல் மாதிரி வச்சுதான் எல்லா கதையும் பண்றது. அதனாலதான் எளிதா வந்து வாசகர்கள் வந்து இது படிக்க முடியுது. இல்லைன்னா 700 பக்கத்தெல்லாம் படிக்கிறதுன்னு இது வந்து ரொம்ப அசாத்தியமான விஷயம் நான் நினைக்கிறேன். எல்லாரும் எளிமையா படிச்ச வாங்கணும் அத்தனை பேருக்கு எளிமையா முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அது காரணம் வந்து அந்த காட்சி அமைப்பு தான். இது ஒரு ட்ரிக்குன்னு கூட நான் சொல்லுவேன். இப்ப இருக்கிற எல்லா அடுத்த கட்ட எழுத்தாளர்களும் வந்து அது ஒரு ட்ரிக்காவே வச்சுக்கலாம். நீங்க வந்து கதை எழுதாதீங்க, காட்சியை எழுதுங்க. ஒரு ஃப்ரேம், அந்த ஃப்ரேம்குள்ள இந்த காட்சி எப்படி உட்கார வைக்கிறோம், அது எப்படி தெரியுது, அதுல எத்தனை கதாபாத்திரங்களுக்கு எத்தனை கதாபாத்திரங்கள் என்ன பேசுது, வசனங்கள் பேசுது, அவ்வளவுதான். அது காட்சி உட்கார்ந்தாவே அந்த கதை வெற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ட்ரிக்கு தான். இது வந்து நிறைய பேர் பின்பற்றுனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த எழுத்துலகம்.
சார் உங்களுக்கு மியூட்ல இருக்கு சார்.
மிக்க நன்றி. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும், அப்புறம் Swasam சார்பாகவும் தனிப்பட்ட வகையிலும் நன்றி. அப்புறம் கிருஷ்ணகுமாரி, பரதன் கரிகாலன் அவங்க நேரத்தை ஒதுக்கி இந்த நாவலை பத்தி பேசினதுக்கு மிக்க நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் இன்னொரு வேண்டுகோள், அடுத்த புத்தக அறிமுகத்தில் மீண்டும் இது போன்ற ஒரு ஜூம் கூட்டத்தில் சந்திப்போம். ஸ்ரீமதி, நீங்க ஏதாவது கடைசியா சொல்லணும்னா சொல்லி முடிக்கலாம்.
என்னோட நன்றியை மட்டும் ஒரு நிமிடத்தில் முடிச்சுக்கிறேன் சார். அன்னை தமிழுக்கும் என் அன்னைக்கும் முதல் வணக்கம். இந்த அழகிய மாலை பொழுதில் அற்புதமான நிகழ்வை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் Swasam பதிப்பகத்திற்கும் தங்களது பொன்னான மணித்துளிகளை இந்த நிகழ்வுக்காக ஒதுக்கி பங்கேற்றிருக்கும் அனைத்து நல்ல உலகுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். என்னுடைய அன்பு கட்டளைக்கு கட்டுப்பட்டு அழகாக கவிதை வடிவில் இந்த ராயசிம்மாசன விமர்சனத்தை முன்வைத்த கவிஞர் கிருஷ்ணகுமாரி அவர்களுக்கும், உரையாடலாகவே தன்னுடைய மனதில் உள்ளதை அப்படியே கூறிய எழுத்தாளர் பரதன் கரிகாலன் அவர்களுக்கும் எனது அன்பை காணிக்கையாக்குகிறேன். இந்த கூட்டம் இத்தனை பேர் கூடுவார்கள் நான் நினைத்தே பார்க்கவில்லை. ஜூம் மீட்டிங்கில் இத்தனை பேர் கலந்து கொண்டிருப்பது என்பது எனக்கு உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்கிறது. உண்மையில் அனைத்தவருக்கும் மீண்டும் மீண்டும் நான் வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வர யாராவது ராய சிம்மாசனத்தை வாங்கவில்லை அப்படி என்றால் வாங்கி படித்து பாருங்கள். அப்படி வாங்க விழைவோருக்கு Swasam பதிப்பதர்கள் சிறப்பு சலுகை முடிந்தால் அளித்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்ற கோரிக்கையை வைக்கிறேன். இது வந்து ஒரு அன்பு கோரிக்கை தான்.
கோரிக்கையை உடனடியாக ஏற்றுக்கிறோம்.
ஏற்கனவே வாங்கியிருந்தவர்களுக்கு அடுத்த முறை
இங்க கலந்துகிட்டவங்க இல்ல உடனே ஏத்துக்கிறோம். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவங்க அத்தனை பேரும் எனக்கு மெயில நீங்க போட்டாலும் சரி, அல்லது 8148066645 அந்த நம்பர் என்னோட வெப்சைட்ல எல்லா இடங்கள்லயுமே இருக்கும். அங்க நீங்க இந்த கூட்டத்தை கலந்துட்டீங்கன்னா will give you 20% discount எப்பவுமே நாங்க சொல்றோம். ஸ்ரீமதி, ஒருத்தர் ஒரு நிமிஷம், ஒருத்தர் பேசலாமான்னு கேட்டிருக்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாருன்றதை கடைசியா கேட்டுருவோம். அவர் பேர் என்னன்னு தெரியல, சாம்சங்ன்ற பேர்ல வருது. இன்னும் ஒரு 3 நிமிஷம் தான் இருக்கு கூட்டம் முடிகிறதுக்கு. அதனால சுருக்கமான கேள்வி நீங்க கேளுங்க, அவர் பதில் சொல்லுவாரு.
இல்ல, கேள்வி இல்ல ஸ்ரீமதி, இது ரமா வெங்கடேசன். பேசலாமா?
வணக்கம் வணக்கம் மேடம், பேசலாம் மேடம்.
பேசுங்க பேசுங்க.
வணக்கம். நான் ராயலசீமான் இன்னும் படிக்கல. நான் அதனால அதை பத்தி என்னால எதுவுமே இப்ப பேச முடியாது. படிச்சுட்டு நான் சொல்றேன். ஆனா இப்போ ஒரே ஒரு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, அந்த காட்சியா விரியும் ஸ்ரீமதியோட நாவல்களை படிக்கும் போது இரண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுடுறேன். ஒண்ணு வந்து வெய்யோனின் வேந்தன்ல கடைசியில ராவணனுக்கும் ராமனுக்கும் நடக்கிற போர், அதுவும் எஸ்பெஷலி மேகநாதன் அந்த போர் களத்துக்குள்ள வந்து இதுவாருது. அந்த பக்கங்கள் படிக்கும்போது நான் வந்து ஏபி நாகராஜனுடைய பிரம்மாண்டமான படங்களை பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது. அது ஒண்ணு. ரெண்டாவது தில்லையில் தீயவன், அதுல வந்து அந்த வேங்கையன் கேரக்டரு, அவங்க வந்து சிதம்பரத்துல எப்படி அந்த இதை காப்பாத்தினாங்க, அதுக்கு தீட்சிதர்கள்லாம் எப்படி போராடினாங்க, அந்த போர்க்களம். அதுவும் இப்ப நான் பேசும்போதே எனக்கு மயிர் கூர்ச்சி எரியுதுன்னா அது வந்து அவருடைய எழுத்தின் தாக்கம். இதை சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டேன், அதனால தான் கேட்டேன். உண்மையிலேயே அவருடைய நாவல் படிக்கும்போது அந்த காலத்து பிரம்மாண்டமான சரித்திர நாவல்கள் படங்கள் பார்த்த ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிது. அதை சொல்றதுக்காக தான் நான் பேசலாமான்னு கேட்டேன். மிகவும் நன்றி அனைவருக்கும்.
ரொம்ப நன்றி.
நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம்.
ஸ்ரீமதி வைண்ட் அப் பண்ணுங்க.
ஓகே சார், நன்றி. ஏற்கனவே நாவல் வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த சிறப்பு சலுகை அரண் சார் சொல்ல உடனே நாங்க எல்லாம் ஏற்கனவே வாங்கிட்டோமே நினைக்கிறவங்களுக்கு அடுத்த நாவல் அந்த சிறப்பு சலுகையை சேர்த்து கொடுத்துருன்றத உறுதியை நான் சாருடைய ஒப்புதலோட சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல நிகழ்வில் அனைவரும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.